என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி வியாழக்கிழமை நம்ம ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் இன்றைக்கி சிறப்பு கூட்டு பிரார்த்தனை இருக்கும். உங்களுடைய பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. கீழே வர வாட்ஸ்அப் நம்பரில் உங்களுடைய பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க சார். கண்டிப்பாக சென்னையில் இருக்கிற நம்ம பிரார்த்தனை மையத்திலையும் நாம் தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணுவோம். இன்றைக்கி நம்ம ரொம்ப முக்கியமான விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் அது. இருபத்தோரு நாளில் நம்மளுடைய பிரார்த்தனை நிறைவேறத்துக்கு ஒரு சின்ன ஒரு எளிய வழிமுறை. எளிய வழிமுறைன்னு சொல்லக்கூடாது, உண்மையிலே கொஞ்சம் கஷ்டமான வழிமுறை தான். நாம் அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். ஏன்னா நிறைய பேர் சாய்னா எனக்கு நிறைய பிரார்த்தனை இருக்குது, அதில் கொஞ்சம் சீக்கிரமாக நடக்கணும் சாய்னா ஒரு சில பிரார்த்தனைகள் அப்படின்றவங்க மட்டும் இதை முயற்சி பண்ணி பாருங்கள். ஆனால் இது ஒரு வழிமுறை தான், இதை அடிக்கடியே நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. ஏதாவது ரொம்ப முக்கியமான பிரார்த்தனைக்கு மட்டும் பண்ணுங்கள். ஏன்னா இது கொஞ்சம் கஷ்டமான பிரார்த்தனை, இது நம்ம செய்கிறதும் வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். அது இது நீங்கள் கேள்வியும் பட்டிருப்பீங்க நிறைய இடத்துல. இருந்தாலும் இப்போ ஏன் சொல்கிறேன்னா, இப்போ லீவு நாள், பசங்கள்லாம் வீட்டில் இருப்பாங்க, உங்களுக்கு வெளியே போக வேண்டிய சூழ்நிலை இருக்காது. அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் செய்யலாம். இந்த ஒரு இருபத்தோரு நாள்ன்றது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இன்னி அது என்ன பிரார்த்தனை, எப்படி பண்ணணுன்றதை இப்போ நம்ம பார்க்கலாம். ஒன்றும் இல்லை சாய்ராம், நம்ம பாபா முன்னாடி எப்பயுமே அணையா தீபம் ஒன்று ஏற்றி வச்சா ரொம்ப நல்லது. கோயிலெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அணையா தீபம் எப்பயுமே எரிஞ்சுன்னு இருக்குது. நம்ம துவாரகமாய் ஆலயத்தில் ஒரு தீபம் ஏற்றி வச்சிருக்கிறோம். அணையாமல் நாம் அதை பாதுகாக்கணும். அந்த மாதிரி நம்ம வீட்டில் ஒரு முயற்சி பண்ணி பார்த்து நம்ம ஒரு பிரார்த்தனை, இந்த பிரார்த்தனை நிறைவேறினா ரொம்ப சந்தோஷம்னும் போது அந்த ஒரு அணையா தீபம் வீட்டில் ஏற்றுவதற்கான ஒரு முயற்சி பண்ணலாம். வீட்டில் பாபா இருக்கிறாருன்னா பாபா முன்னாடி ஒரு பெரிய அகல் விளக்கு, ஏன்னா சாதா அகல் விளக்கு நீங்கள் நைட்டு ஃபுல்லாக பார்க்க முடியாது. கொஞ்சம் ஒரு பெரிய அகல் விளக்கை எடுத்துக்கோங்க, ஒன்று புதுசாக கூட வாங்கிக்கோங்க. அந்த அகல் விளக்கை ஒரு தட்டு மேலே வைங்க. சாதாரண கீழே வைக்கக்கூடாது. ஒரு சின்ன தட்டில் வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிட்டு முடிஞ்ச வரைக்கும் நல்லெண்ணெய் ஊற்றுவதற்கு முயற்சி பண்ணுங்கள். நல்லெண்ணெய் முடிஞ்ச வரைக்கும் நல்லெண்ணெய் ஊற்றுவதற்கு முயற்சி பண்ணுங்கள் சாய்ராம். ஏன்னா சில நேரங்களில் நம்ம இந்த விற்கிறாங்களா ஆயில் எண்ணெய், இதெல்லாம் வந்து கெமிக்கல் கலந்தது. முடிஞ்ச வரைக்கும் நல்லெண்ணெய் ஊற்றுவதற்கு முயற்சி பண்ணுங்கள். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அந்த விளக்கு ஏற்றிட்டு பாபாவை பார்த்த மாதிரி இருக்கணும். அந்த விளக்கு, அந்த தீபம் பாபாவை பார்த்த மாதிரி இருக்கணும். பாபா கிட்டே ஏற்றி வச்சுட்டு, பாபா என்னுடைய பிரார்த்தனை இதுதான் சொல்லி ஒரு சின்ன பேப்பரில் பாதத்தில் எழுதி வச்சுட்டு, இந்த தீபத்தை உனக்காக நான் அணையா தீபம் ஏற்றி வச்சுருக்கிறேன், இருபத்தொரு நாள் நான் கடுமையாக உனக்கிட்ட பிரார்த்தனை பண்ண போகிறேன், கண்டிப்பாக எனக்கு இந்த பிரார்த்தனையை நிறைவேற்றி தரணும்னு சொல்லி காலையில், அது வியாழக்கிழமை தான் ஏற்றணும் இல்லை, என்றைக்கு வேணாலும் நீங்கள் ஏற்றலாம். ஆனால் நீங்கள் ஏற்றுறதுலேருந்து இருபத்தொரு நாள் வரைக்கும் முடிஞ்சு அதுக்கு அடுத்த நாள் தான் நீங்கள் அதை அணைச்சி வைக்கணும். காலையில் ஏற்றிட்டு அவருக்கு ஒரு டம்ளர் பால் எப்பயுமே இங்கே ஒரு டம்ளர் பால், இல்லை பால் வைக்கலாம், இல்லைன்னா ஒரு ஸ்வீட் செஞ்சு வைக்கலாம் காலையில். காலை மாலை வீட்டில் இருக்கிறவங்க காலையில் மாலையில் அப்பா முன்னாடி உட்காந்து அந்த ஜோதியை பார்த்துட்டு, அப்பா நீங்கள் ஜோதி வடிவில் எங்களுக்கு காட்சி கொடுப்பீங்க, எங்களுடைய பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேற்றி தரணும்னு சொல்லி நீங்கள் மனசார பிரார்த்தனை பண்ணலாம். ஸோ ஏன்னா எண்ணெய் ஏற்றணும்னா நெய் கூட போட்டுக்கலாம் கொஞ்சம். ஏன்னா நெய் கொஞ்சம் பொறுமையாக நின்று எரியும். நைட்டு நீங்கள் படுக்க போகிறதுக்கு முன்னாடி நெய்யை ஊற்றி வச்சிட்டிங்கன்னா அது பொறுமையாக எரியும்.
எண்ணெயை விட அது காலியாகிறது ரொம்ப கம்மியாகும். நல்லெண்ணெய், நெய், இது ரெண்டுத்தையுமே நம்ம யூஸ் பண்ணலாம். ரொம்ப நல்லது. ஏன்னா அதோடைய அந்த புகை கூட நமக்கு வீட்டுக்கு ஒரு நல்லது தரும். மற்றபடி இந்த கெமிக்கல் ஆயில் ஊற்றுறதுனால நீங்கள் சமையல் பண்ண முடியாது. நீங்கள் இந்த ஆயிலெலாம் எடுத்தீங்கன்னா அதிலே போட்டிருப்பாங்க அதில் கெமிக்கல்னு. இந்த இருபத்தோரு நாள் அதை அணையாமல் பாதுகாக்கணும். ரொம்ப பெருசாக தீபம் வைக்க வேணாம். புகை வராத மாதிரி இப்போ தீபம் வைக்கணும். புகை வரக்கூடாது, புகை வராமல் இருக்கணும். எண்ணெய் ஊற்றுங்க, காலையில் ஊற்றுங்க, அதோட மதியானம் ஒரு வேளை, நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி எண்ணெய் ஊற்றினீங்கன்னா போதும். ரொம்ப ஏன்னா நம்ம கோயிலில் அப்படி தான் பண்ணுறோம். எப்பயுமே இங்கே இருக்கிறோம், காலையில் பார்ப்போம், அதுக்கப்புறமா ஈவினிங் திறக்கும் போது திரும்பவும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுவோம். கொஞ்சம் அகல், இவ்வளோ கொஞ்சம் பெரிய அகல் விளக்க மாற்றிட்டிங்கன்னா இன்னும் நல்லது. ஏன்னா நைட்டு ஃபுல்லாக ஏறினு அடிக்கடி எழுந்து பார்க்கணுன்னு அவசியம் இல்லைல்ல. அதேமாதிரி தூங்கி எழுந்தோடனே அந்த தீபத்தை பார்க்கணும். நீங்கள் பா என்னுடைய பிரார்த்தனை உங்களுக்கு நான் பாதத்தில் வச்சுருக்கிறேன், இந்த தீபம் போல் பிரகாசமாக எரியறது போல் என்னுடைய தீ என்னுடைய வாழ்க்கையிலும் பிரகாசமான ஒளி கொடுத்து எங்களை நீங்கள் வாழ வைக்கணும்னு சொல்லி பாபா கிட்ட தொடர்ந்து இருபத்தோரு நாள் அந்த தீபத்தை நினச்சி நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கினே வந்தீங்கன்னா உங்களுடைய பிரார்த்தனைகள் கண்டிப்பாக நிறைவேறும் சாய்ராம். ஏன் இப்படி நிறைவேறுதுன்னா நம்மளுடைய எண்ணங்கள், செயல்கள் அந்த தீபத்து பக்கத்தில் போகுது, ஒருநிலைப்படுத்தப்படுது. அந்த இருபத்தோரு நாளும் நம்மளுடைய கவனம் எங்கே தான் இருக்கும்? ஒரு கடைக்கு போனால் கூட ஐயோ தீபம் கரெக்டாக எரியுதா, அப்பா முன்னாடி வச்சிருக்கிற தீபம் அதில் எண்ணெய் கரெக்டாக இருக்குமா, வெளியே போனால் பசங்கிட்ட சொல்லிட்டு போவோம். இப்படி நாம் எண்ணங்கள் ஒருநிலைப்படுத்தப்படுது. அந்த தீபத்தின் மூலமாக கடவுள்கிட்ட நெருக்கமாக வர வைக்குது. அதுக்காக தான் இந்த மாதிரி பரிகாரங்கள்லாம். இந்த பரிகாரங்கள் எதற்கு நாம் பண்ணுறோன்னா நம்ம மனசு ஒருநிலைப்படுத்துறதுக்காக தான் அந்த விஷயமே, வேற ஒன்றுமே இல்லை. ஒருநிலைப்படுத்தணும், அதை சாதாரணமாக பண்ண முடியாது. ஒரு வேலை கொடுத்துட்டா தான் அந்த ஒருநிலைப்படுத்த முடியும். அந்த தீபத்தை கவனிக்கும் போது பாபாவை கவனிப்போம், பாபா பாபாவை கவனிப்போம், பாபா நம்மளை கவனிப்பார். இப்படி இருபத்தோரு நாட்கள் அந்த தீபத்தை அணையாமல் எரிய வச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்மளுடைய பிரார்த்தனை நிறைவேறும். இதில் சின்ன சந்தேகம் வருது, சாயனா நாங்கள் ஊருக்கு போகிறோம், கண்டிப்பாக பண்ண முடியாது, ஏன்னா ஆஃப் பண்ணிட்டு தான் போகணும், இது எரிஞ்சிக்கினே இருக்க முடியாது. இப்படி எங்கேயும் போகாமல் நான் வீட்டில் தான் சாயனா இருக்க போகிறேன், நான் எங்கேயும் வெளியே போகிறது இல்லைன்னா முயற்சி பண்ணி பாருங்கள். இது ஒரு முயற்சி பண்ணுங்கள், ரொம்ப தப்புலாம் இல்லை. இல்லை ஒரு ஏழு நாளாவது ஏரியா வச்சு பாருங்கள். ஏழு நாள், ஆனால் இருபத்தோரு நாள் ஏரியா வச்சா ரொம்ப நல்லது. இந்த வியாழக்கிழமை ஆரம்பிச்சுட்டு அடுத்த வியாழக்கிழமை முடிஞ்சு எட்டாவது நாள், ஏழுனா ஏழாவது நாள், எட்டாவது நாள் தான் அது நம்ம ஆஃப் பண்ணணும். அதாவது அடுத்த வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை சாயங்காலம் நாங்கள் படுக்க போகும்போது தான் ஆஃப் பண்ணணும். ஒரு வாரம் ஒன்றா முயற்சி பண்ணி பாருங்கள், அதுக்கும் நல்ல பலன் இருக்குது. ஆனால் இருபத்தோரு நாள் என்பது மிகப்பெரிய நல்லது. அதோட நாற்பத்தெட்டு நாள் இன்னும் மிகப்பெரிய சந்தோஷம். ஏன்னா அணையா தீபம் வீட்டில் எரிய எரிய லக்ஷ்மி தேவி வீட்டுக்கு வருவாங்க. எங்கே தீபங்கள் எரியுதோ அங்கே லக்ஷ்மி தேவி வருவாங்க. அதை விட பாபாவுக்கு ரொம்ப பிடிச்சது, பாபா எங்கே தீபம் ஏறுதோ எண்ணெய் பிச்சை எடுத்து வாங்கினார்ல, அந்த தீபத்தை அவர் எரிய வைக்கிறதுக்காக தான் எண்ணெய் பிச்சை எடுத்தே வாங்கினார். ஒரு வீட்டில் தீபம் எரிய எரிய பாபா ரொம்ப சந்தோஷமாக இருப்பார்.
செல்வங்கள் தேடி வரும். அதே மாதிரி ஒரு தீ இருளை விளக்கும். ஒரு இருட்டு அடைஞ்சிருக்கிற வீட்டில் ஒரு தீபம் ஏற்றி வச்சிங்கன்னு வச்சிங்களேன், அந்த வெளிச்சத்தில் அந்த எப்படி அந்த வீடு பிரகாசமாக மாறுதோ அதே போல் நம்ம வீட்டில் இருக்கிற அந்த துஷ்ட சக்திகள், நெகட்டிவ் எனர்ஜிகள் இதெல்லாம் நம்மளை விட்டு வெளியே போக ஆரம்பிக்கும் அந்த தீபம் எரிய எரிய. எனவே நீங்கள் இந்த இருபத்தோரு நாள் தீபத்தை எரிய வச்சு பாருங்கள். சாயனா திடீர்னு அணைஞ்சிச்சுன்னா கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குமே, கண்டிப்பாக கஷ்டமாக தான் இருக்கும். அது உங்கள் கையில் தான் இருக்குது அணையாமல் பாதுகாக்கிறதுக்கு. இதுதான் உண்மை. எனவே இதை அணையாமல் பாதுகாக்கணும். அணைஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னா பாபா கிட்ட தான் வேண்டிங்க சாயப்பா. அதுக்குன்னு பிரார்த்தனை நடக்காமலாம் போகாது. பாபா திருப்பி ஏற்றி வைங்க, தப்பு எல்லாம் இல்லை. எதாச்சியாக சில விஷயங்கள் நடக்கும், நடக்காமலாம் போகாது. பாபா என்னை மன்னிச்சுக்கோங்க, இது இயற்கையாக அணைஞ்சு போச்சு, இதுக்கு நான் பொறுப்பு இல்லை, நான் திரும்பவும் ஏற்றி வச்சு தொடர்ந்து ஏற்றுங்க. ஆனால் நீங்கள் மறதியாக எண்ணெய் ஊற்றாமல் போகக்கூடாது. எண்ணெய் இருந்தும் சில நேரங்கள் அணைஞ்சு போச்சுன்னா கண்டிப்பாக அதுக்காக பிரார்த்தனை நடக்காதுன்னு நினைக்க வேண்டாம், கண்டிப்பாக நடக்கும். உங்களுடைய முயற்சி தொடர்ந்து பண்ணுங்க. இருபத்தொரு நாள் இருபத்தொரு நாள் பண்ணுங்க. ஒரு முறை அணையலாம், இல்லை ரெண்டு முறை அணையலாம் அதிகபட்சமாக. மூணாவது முறை அணைஞ்சாலும் அது உங்கள் அஜாக்கிரதையாக தான் இருக்கும். உங்கள் அஜாக்கிரதையால் அணையும், மற்றபடி என் விளக்கு அணைய சான்ஸே இல்லை. அப்படி சாயனா திரி ஒரு மாதிரி ஆயிடுச்சுன்னா அந்த தீபத்துலேருந்து இன்னொரு விளக்குக்கு ஏற்றிட்டு, அந்த தீபம் திரி சரியில்லைன்னா நான் அந்த முனையை சரி பண்ணி பண்ணால் அந்த தீபத்துலேருந்து இன்னொரு அகல் விளக்கு ஏற்றிட்டு அந் அந்த ஒளியிலேருந்து ஏற்றிட்டு அந்த தீபத்தை அணைச்சிட்டு அதை நல்லா அந்த இது பண்ணிவிடுங்க. திரியை சரி பண்ணிவிட்டு திருப்பி இந்த அகல் விளக்கால் ஏற்றலாம். அப்படி பண்ணலாம். ஏன்னா அதோட தீபம் இங்கே இருக்குது, இந்த தீபம் அங்கே போகும். எனவே இப்படி தான் அணையாத தீபமே நம்ம பண்ண முடியும். நம்மளே இப்படி தான் பண்ணுவோம் நம்ம கோயிலில். ஏன்னா திரி குறைய ஆரம்பிக்கும். அப்போ நாம் ஒரு அகல் விளக்கில் அந்த தீ அதில் இருக்கிற தீபத்தை இன்னொரு அகல் விளக்கில் ஏற்றிட்டு அந்த திரியை புதுசாக திரி மாற்றும் போது இதை தூக்கி வைப்போம். இந்த அகல் விளக்குலேருந்து எரியும், பழைய தீபம் திரும்ப எரிய ஆரம்பிச்சிடும். இப்படி தான் நடைமுறையில் பண்ணணும். இதை முயற்சி பண்ணி பாருங்கள். இருபத்தொரு நாள் நீங்கள் பண்ணி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் தெரியும். உங்கள் மனம் ஒருநிலைப்படும். நீங்கள் நினச்ச காரியங்கள் வெற்றியை நோக்கி வருவதற்கு இது ஒரு வழிமுறையாக இருக்கும். முயற்சி செய்து பலன் அடைந்தவங்க என்னுடைய பகிர்ந்து கொள்ளுங்கள். பலன் அடையாமலாம் போவாது. பலன் அடையாமல் போவாதற்கு ஒரு சில காரணங்கள் இருக்கும். அது என்னன்னு பார்த்துக்கலாம். சத்தியமாக பலன் அடையும். அப்போ ஆசீர்வாதத்தோட சொல்கிறேன், கண்டிப்பாக அதில் பலன் கொடுக்கும். நீங்கள் அதை பயபக்தியோட நல்ல எண்ணெயில் ஏற்றுங்க, நெய்யில் ஏற்றுங்க. நெய் சாயினா விலை அதிகம். ஏன்னா மற்ற எண்ணெயை விட முடிஞ்ச வரைக்கும் நல்லெண்ணெய் ஏற்றுங்க சாய்ராம், ரொம்ப நல்லது. இல்லை சாய்ராம் இல்லைன்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த விளக்கில் ஏற்றலாம், தப்புலாம் இல்லை. நம்ம வீட்டில் எப்பயுமே எரியும் போது ஒரு நெகட்டிவ் எனர்ஜிகள் வராமல் இருக்கிறதுக்காக தான். தீபம் ஏற்றினாவே நமக்கு நெகட்டிவ் எனர்ஜி வராது. முடிஞ்ச வரைக்கும் நல்லெண்ணெயில் ஏற்றுங்க. முடிஞ்ச வரைக்கும் நெய் நெய் நைட்டில் போட்டு வச்சிங்கன்னா பொறுமையாக எரியும், அதுக்காக தான். அப்படி முடியல இதுதான் சாயனா வாங்கி ஏற்றலாம், தவறும் இல்லை. அப்பாவோட ஆசீர்வாதத்தோடு உங்கள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். இது ஒரு எளிய வழிமுறை தான். கண்டிப்பாக முயற்சி பண்ணி உங்கள் பிரார்த்தனைகள் நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். ஓம் சாய்ராம்.